கோலியாத்தும் தாவீதும் மாறி மாறி சொல் யுத்தம் நடக்கிறது. கோலியாத் என்ன சொல்றான் அப்படின்னா, நான் உன்னை கொன்று உன் மாம்சத்தை பறவைகளுக்கும் ஆ மிருகங்களுக்கும் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று சாமுவேல் பதினேழு நாற்பத்தி நாலுல கோலியாத்து சொல்றான். தாவீது கோலியாத்தை பத்தி என்ன சொல்றான் அப்படின்னா, ஆமென், நாற்பத்தி ஆறாவது வசனத்துல, நான் உன்னை கொன்று உன் தலையை உன்னை விட்டு வாங்கி பெலிஸ்தருடைய பாளையத்தின் பிணங்களை இன்றைய தினம் ஆகாயத்து பறவைகளுக்கும் பூமியின் காட்டு மிருகங்களுக்கும் கொடுப்பேன், அதனால் இஸ்ரவேலின் தேவன் ஒருவர் உண்டென்று பூலோகத்தார் அறிந்து கொள்வார். ரெண்டு பேரும் மாறி மாறி சொல்லி யுத்தம். இனி இவங்க சொன்னதுல எது நடக்கணும் எது நடக்க கூடாதுன்னு தீர்மானிக்கிறது யாரு தெரியுமா? கர்த்தர். இதுதான் மேட்டர். ஆமென். தீர்மானிக்கிறது. அவன் சவுல் என்ன சொல்றான் தெரியுமா? அவன் சின்ன வயசுல இருந்தே, நீங்க இன்னும் கவனிங்க, இதுல எது நடந்துச்சு கரெக்டா சொல்லுங்க. சில பாக்குறாங்க நமக்கு இதுக்கு முன்பு எல்லாத்தையும் கர்த்தர்னே சொல்லிட்டான், பிரச்சனை சால்வ். யார் சொன்னது நடந்துச்சு? தாவீது சொன்ன நடந்துச்சு. இஸ்ரவேலர்கள் தாவீது சொன்ன வார்த்தையை கேட்டு நம்பிக்கை அடைஞ்சாங்களா? ஆனா கோலியாத் சொன்ன வார்த்தையை கேட்டு பயந்தாங்க. இதுதான் நம்ம பிரச்சனை. ஆமென். அவ்வளோ கேட்டு பயந்துட்டு இங்க வந்து பயப்படாதுன்னு சொன்னா ஓகே அப்படிமா. ஆமென். நம்ம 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 கேட்டு நம்ம கேட்டு நம்மளை தளர பண்றது ஃபுல்லா யாருடைய வார்த்தை? கோலியாத்தின் வார்த்தை. ஆனா அது நடக்குமா? நடக்காது. ஆனா தாவீது சொல்றான், வந்ததுமே எலியா வந்துடுறான், இங்க பாரு பேசாத, உன் அகங்காரம் எனக்கு தெரியும், எதுக்கு எடுத்தாலும் கர்த்தர் பார்த்துக் கொள்வார், கர்த்தர் நடத்துவார், நீ சும்மா இரு, உன் துணிகரம் எனக்கு தெரியும். இங்க பாரு, நாற்பது நாளா வந்து நிக்கிறான். இன்னைக்கு பாருங்க, இந்த அப தேவன் அபத்தமாகிற வார்த்தைகள் தான் நம்மை பயமுறுத்தி கொண்டிருக்கிறது. ஆமென். ஹல்லேலூயா. யேசபேல் எலியாவை பார்த்து சொல்றான், எலியாவை குறித்து சொல்றான். என்ன சொல்றான்னா, நாளைக்கு இந்நேரத்துல உன் பிராணனுக்கு நான் பலி. கர்த்தர் ஏற்கனவே எலியாவை வச்சு யேசபேல்கிட்ட சொல்லிட்டார். யேசபேலை குறித்து சொன்னா என்ன தெரியுமா? உன் ரத்தத்தை நாய்கள் தின்னோன்னு இப்படி சொல்லிட்டு இப்ப யேசபேல் எலியாவை குறித்து சொல்றா. எலியாவின் வார்த்தை நடந்துச்சா? யேசபேலின் வார்த்தை நடந்துச்சா? எலியாவின் வார்த்தை நடந்துச்சு. சரி, இப்ப எலியா சொன்னதை கேட்டு யேசபேல் பயந்தாளா? ஆனா யேசபேல் சொன்னதை கேட்டு ஆ, இதுதான் என்ன? ஆமென். ஹல்லேலூயா. நடக்கும்னு தெரிஞ்ச யேசபேல் பயப்படாம நிக்கிறா, நடக்காதுன்னு தெரிஞ்ச எலியாவை நீ ஏன் பயப்படுற?